நீ தாழ்த்தப்பட்டவன் யார் சொன்ன மகன்தான் அவன் தாழ்ந்தவன் இருக்கிறான் யாராலு அவைய தாழ்த்தப்பட்டிருந்தான் அந்த இடத்துல ஒரு நிமிர்வு நமக்கு தேவைப்படுது என் உடன் பிறந்தார்களே என் உயிருக்கு இணையவர்கள் தேவைப்படுது பெருமைக்குரியவன் தாமழன்

தேர்தல பாத்தியா கடி கொடிய பாவ பாத்தியா இலையை பார்த்தியா செடியை பார்த்தியா மரத்தை பார்த்தியா அன்னு உயிர் போக உயிரையும் நேசிக்கா இந்த ஆர்மி அப்படி நேசிக்க சரியா நீ அழ விட்டுட்டு நீ உயிர்மை நேயம் எல்லாம் நேசிக்கிட்ட யாரெல்லாம் பேசிக்கிட்டு வாடிய வயிறை கண்ட மல்லலாம் வாடிங்கிற வள்ளலான்னு வாரிச்சே இதை தார்த்தப்பட்ட சாரியை தினப்புறம் வர கூடாது இதை வீழ்த்தப்பட்ட சாரியன் கோயில் விழுந்து என்னது என்னது அதைத்தான் நந்தன் சாடுது இன்னைக்கு நேற்று இல்ல நந்தன்ங்கிற பேரு மிகப் பொருத்தமானது ஒரு நீண்ட காலமாக தமிழ் சமூகம் தூக்கி வருகிற ஒரு தீண்டாமை இழிவு அதை வருங்கிற தலைமுறைகளாவது இதுல இருந்து விடுபடும் இப்ப நீங்க நீங்க பாத்தீங்கன்னா என்னை கேட்பாங்க சாதி ஒழித்தல் தான் சமூக விடுதலை சாதி ஒழித்தால் தான் தமிழ் தேசிய வரும் சரிதான் இங்கே இருக்கிற கோட்பாடு சாதி ஒழிப்பு தன் சாதி தவிர ஒழிப்பு இதை சாதி ஒழிப்பு ஒரு மகனுக்கு ஒரு மனிதனுக்கு சாதி மத உணர்ச்சி சாரு நோய் அன்னைக்கு தான் தமிழன் என்கிற தேசிய இனம் உணர்ச்சி பெறணும் நீ சாதி இருக்கும்போது போது நான் நான் வந்து இந்த நாடார் நான் செட்டியார் நான் போனார் நான் வந்து இவர் தேவர் நான் தேவந்திரன் தமிழங்கிற இனம் வச்சு வர இப்ப அதுக்கு சான்று நான் சொல்ற நல்ல கேட்க ஈழத்துல ஈழத்துல நம்ம மக்கள் செத்து கொள்ளும் போது வழியில ஒரு ஐநூறு பேர் செத்தான் தேவர்கள் ஒரு பத்தாயிரம் பேர் செத்தான் செய்தி வந்தா என்ன தமிழ்நாட்டுல நடந்து கும்ப அந்த செய்தி எப்படி இருந்துச்சு தமிழர்கள் செத்தாரு கேர வேற்று கிரகாட்சி பாலச்சந்திரன் பதிமூணு பதினோரு வயது சிறுவன் ஐந்து குண்டுகளை வாங்கி என் அன்பு தம்பி செத்து கிடக்கும் போது அவன் படையாட்சி மகனாவோ தமிழர் மகனாவோ தேவர் மகனாவோ நாடார் மகனாவோ கோடார் மகனாவோ ஆனா இந்த மண்ணில் இருக்கிற எதாவது ஒரு சாதியை சார்ந்த மகனாக இருந்திருந்தால் ஆனால் அவன் தமிழ் பிள்ளையாக சேர்த்தாதான் தனியாக இருக்கிறது இந்த சிக்கல நீ இதை நான் அங்கு வரதே ஐயா காப்பா அரவானன் தமிழன் ஏன் அடிமையான மூலம் பல முறை நான் கட்டி

அதனால இன்னைக்கு வரைக்கும் நடக்குது அன்னைக்கு நான் நாக குடும்பத்துல பாட்டு வெளியிட்டு விழாவில் சொன்னேன் உயர்ந்த சாதிக்கார உடல் தாழ்ந்த சாதிக்கார உடல் அடங்கு இன்னைக்கு முன்னாடி இதே பொறுமை நடந்துச்சு தெருவில் கூட்டிட்டு உடலை எடுத்துட்டு போக உடல நம்ம என்ன பண்றது இந்த மனநிலையில் இருந்து மாறுட சமூகம் மாறணும் சக மனிதனை நேசிக்காதவர்கள் எப்படி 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 இருக்கிறார்கள் வேற வேற மாநிலங்கள் வேற வேற ஆனால் என் இனம் சார்ந்த என் இளம் சார்ந்த என் மண்ணின் மகன் ஆதி தமிழ் கூடி பறையை அனுமதிக்கிற சண்டை ஒரு வெறும் இருபத்தி ஆயிரம் பேரை வச்சு ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ராணுவ வீரனை எடுத்து உலக படைகளெல்லாம் ஏறி சண்டை ஆற்றல் எப்போது அவர் வந்ததுன்னா நீ எவனாவே என் கோட்டத்தில் வந்தா இருந்து சொல்லி தமிழனை ஆக்கினதுனால தான் அந்த படை அவரால் வலிமை என்று கட்சி காணும் இங்கே உயர்ந்த சாதிக்காரன் சுடுகாட்டு வழியை தாழ்ந்த சாதிக்காரன் புறத்தெடுத்து போக முடியாது நீ தண்ணி கொண்டு போக முடியாது நீ நடக்க முடியாது இவ்வளவு பிரச்சனை இருக்குது ஆனா எல்லா தமிழ் சாதிக்கும் ஒரு தாய் பிள்ளைகள் நீ ஊர் உலக சாதியில இருக்கியா உனக்கு சாதி என்ன சாதி பாரதி சொல்றாங்க நம்ம பாட்டன் விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் என் தமிழ் சாதி நீ என்ன சாதி

நீ பிரிகேடியரா நீ சாதாரண வீரனா இரண்டாவது மாவீர துயில் மில்லத்துல ஒன்னா வீர விதையா பாடி ஒன்னா புதையப்பட்டான் அவரை உருவாக்கினா ஒரு தலைவர் அதனாலதான் அவ்வளவு பெரிய ராணுவங்களை உலக வல்லாதிக்கத்தை இருபது நாடுகளின் துணை வந்து நான் இறுதி போரலை விடுதலை புலிகளை விற்பிரம் என்று சொல்கிற அளவிற்கு வெறும் இருபத்தி ஆறாம் வீரர்களை வைத்துக் கொண்டு வீரத்தவர் மரபு வைத்து சேண்டை செய்ய முடிஞ்சதுதான் சாதிய முயற்சியை முதல்ல தலைவர் சாதனை அதனால வெள்ளம் முடிஞ்சது

அங்க போன போது தேங்காய் இருந்தாரு ஆனா பழைய பிரச்சனை தனித்தொழியா மாறு முன்னாடி கதையின் தம்பி நீ கதாபாத்திர சமமா தெரியும் ஆனா சமம் இல்ல இந்த ஒரு தத்துவம் பாருங்க மனிதர்களுக்கு ஒரே பிரச்சனை தான் ஒரே பிரச்சனை என்ன பிரச்சனை சைவாதி குறைக்கணும்

வாடகையின் உள் பக்கம் போல ஒட்டி இருக்குது ரெண்டு சமமாடா வாடகை ஒண்ணுதான்டா ஆனா ரெண்டு சமம் இல்லைங்கிறது அப்படின்னு சமூக சிதறி கிடையாது அப்ப நான் பிரசிடண்ட் ஆயிட்டேன் ஆனாலும் கொடிய உட்கார நாட்டா அது எவ்வளவு பெரிய வரி என்பதை சகோதரத்துவம் சமத்துவம் ஜனநாயகம் எல்லாம் பேசுகிற நாட்டில் வாழ்கிற மக்கள் சக மனிதனை மதிக்கலைன்னா என்னன்னு நீ பார்த்து அதைத்தான் இந்த படம் சாடு அதுல படத்தை எடுத்து என் தண்ணி சரவணனுக்கு எவ்வளவு பாராட்டி நானும் இன்னைக்கு அண்ணன் இன்னைக்கு அண்ணன் இவ்வளவுதான் செய்ய முடியுது நிலைமை இருக்கு ஆனா இப்படி இருக்காது நான் ஒரு நாள் மாறோம் தமிழ்நாடு அரசு கரைப்பட நலையானிக்கேன் தமிழ்நாடு கலைப்பட வளர்ச்சி காலையில வச்சு தமிழ்நாடு அரசு தயாரிக்கேன் எனக்கு மன வழி இருக்குது நான் அதிகாரத்தில் இருந்தேன்னா எங்கள் அப்பா பால்மேந்திராவையும் அப்பா மகேந்திரனையும் இப்படி சாவிட்டு எடுக்க மாட்டேன் நான் விளையாட்டு வீரர்கள் எல்லாம் தத்தெடுத்து நிறைய காசு கொடுக்குற மாதிரி ஒரு விருதை வென்று வந்து அள்ளி பத்திரிக்கையாளர்களுக்கு தனி மாதிரி கொடுக்கணும் தனி வீடு அவர்களுக்கு வாகனம் அவர்களுக்கு கொடுத்துருவோம் வேற சசிக்குமார் தத்தெடுக்கப்பட்டாரு செந்தில் தம்பி பாலாசி சக்தியில் எடுக்கப்பட்டாரு இந்த ராஜமுருகன் சார் நல்ல படைப்பாளர் ஒரு குழு இருக்கும் கதை தேர்வு நல்லா இருக்கிற தயாரி என்ன அரசு சினிமா இருக்கிறதே நீடா பொண்ணு அன்னைக்கு யாராவது சிறந்த நட்சத்திரம் நீ தமிழ்நாட்டின் தூதுமன் இன்னைக்கு முகவர் வா உனக்கு இந்த சம்பளம் போய் நம்ம பிள்ளையை கொண்டு வர

அப்பா அப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்குதுன்னு என்ன பண்ணுறது அதைதான் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு நீ உன்ன நீ கவனிச்சுக்க உடம்பு இருந்தவனே சாதி மதம் சாமி இதை பற்றி சிந்திக்கிறவனுக்கு மக்களை பற்றி சிந்திக்கனால இருக்காது மக்களை பற்றி மக்களின் நலத்தை பற்றி எதிர்கால நவாலை பற்றி சிந்திக்கிறவனுக்கு சாதி மதத்தை மதத்தை பற்றி சிந்திக்கனா இருக்காருப்பா என்னப்பா என்ன பிரச்சனை இதுதான் அத கவனத்தில் எடுத்துக்கிட்டு செய்ய இங்கே இங்கே இருக்கிற படைப்பாளிகள் மூன்று படைப்பாளிகள் சேர்ந்து ஒரு சிறந்த படத்தை என் தம்பி சமுத்திரங்க வரல வெளியூர்ல படப்பிடிப்பு இருக்குது சிறந்த கலைத்திறனை வெளிப்படுத்தினாங்க அதில் என் தம்பி ரசிக்கு இந்த படம் என் தம்பி அஜிமுருகன் சொன்ன மாதிரி மிக முக்கியமான படம் அவன் படத்திலே சமீபத்தில் இருக்க மூன்று படங்களை நான் பாராட்டேன் ஒன்று அயோத்தி இரண்டாவது கருணன் இந்த கருணன் என் தம்பி சரவணித்தர் ராத்திரியில் எடுத்து பேசுகிறேன் அவன் என்னப்பா அண்ணன் தூங்கி இருப்பாரு நான் என்ன போய் போடுமா தூங்கி இருப்பானான்னுச்சு நாங்க என்னைக்கு ரெண்டு மூணு மணிக்கு முன்னாடி தூங்கணும் போடுவோம் போட்டுனே ஏ என்னடா அருமை அருமையாக படத்துல கடைசியாக ஒரு பசங்க இதே மாதிரி தான் அதிகாரம் தான் போடுதுங்கிற மாதிரி தான் அதில் வந்து பார்த்து சொல்லுவாங்க அது உள்ள நான் அடிச்சுக்கோ அடிச்சுட்டு சொல்லுவாங்க நாயா இருந்தேன்னு நான் நாயா இருந்தேன்னு என்னையும் ஒன்னே மாதிரி மனுஷன் கிடைச்சி என்னே அதுக்கப்புறம் அந்த கருதன் படம் என் தம்பிக்கு அது படம் படம் அது எல்லாம் சசி சசியாகவே இருப்பான் அதான் சசிக்குமார் என்ன ஆனால் இதில் சசி மூணு புனையாகவே முதல் காட்சி நான் நீண்ட நம்ம பக்கத்தில் வச்சு பார்த்த தம்பி இல்லை கதாபாத்திரமாக மாறி நடித்தான் அது வந்து மிகப்பெரிய பாராட்டுக்குரியது மிகுந்த திறமையான ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தினான் என் தம்பி

அவன் உங்க போட்டா தானே நம்ம ஒன்னு போட முடியும் தனி மரம் தோப்பி மரம் தான் தோப்பாது காலை விட்டா தான் அதுல பாலாஜி சக்திவலியின் தம்பி அவன் நடிப்பு போட்டோ தான் இவங்கெல்லாம் சொல்ல என்ன சூரிய படிச்சுனால்தான் நம்ம இரவு நட்சத்திரம் என்ன முடியும் அது மாதிரி மொத்தத்தை தூக்கி நிறுத்திட்டாங்க கனமான ஆன்லை பாத்திரமும் கனமாயிடுச்சு திமுர் பொம்மு கனமா இருக்கிறது தமிழ் ஆனால் நீங்களும் வெயிட்டு போடுங்க ஏற்கனவே போட்டு தாண்டா இருங்க அந்த மாதிரி அவர் கனமான கதாபாத்திரம் அவங்களுடைய உடல் மொழியிலே சின்ன சின்ன பாவங்கள் இருந்து இல்லைங்க அழகாக அதை எடுத்துக்கொண்டு சேர்த்தான் எல்லாம் புதுமுக நடிகை சுருதி அவங்க சொல்லி கந்தசாமியா அவங்களும் நல்லா நடிச்சுருப்பாங்க சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் நடிச்ச எல்லாரும் வந்துருக்காங்க ரொம்ப அருமை சின்ன பையன் தான் கம்மி பண்ண நடிச்சிருவேன் இவனை பார்த்தா அவன் முழு முழுசாக பார்க்கிறான் இவங்களும் அதில் கடைப்படிச்சு விட்டு தலை வளர்த்து பார்க்க ஒரு மாதிரி இருந்தானா இப்போ பார்த்தா விலக இருக்கிற மாதிரி பயணம் அந்த அளவுக்கு ஆட்களை உருமாற்றி அவருடைய உடல் மொழியை மாற்றி மிக அழகாக அந்த படத்தை செதுக்கி கொண்டு வந்த என் தம்பிக்கு எவ்வளவு பாராட்டி நடந்தோம் அதனால் அது வந்து எல்லாம் பாராட்டுறதுன்னு நினைக்காத இன்னைக்கு நான் நாளைக்கு நாலு பேர் அப்புறம் நாலாயிரம் பேர் அப்புறம் நாற்பதாயிரம் பேர் அப்புறம் நாலு லட்சம் பேர் அப்புறம் நான்கு பேர் அப்புறம் நாலு தம்பி எதையும் தனி மனிதன் கருத்தை என்று தள்ளி வைத்து உலகத்தில் எந்த தத்துவங்களும் விதிகாச புராணங்களும் எல்லாம் அறிவுறு மனிதனால சொல்லப்பட்ட நந்தன் சிறந்த படைப்பு நான்கு ஒரு படத்தை எடுக்கணுமோ இந்த சிந்தனை சிந்தனையை சுமந்து அதை திறவி செதுக்கி வடிக்கணும் என்ற என் நன்மை சரவணன் என்னுடைய அன்பு நிறைந்தது அதற்கு தோர்களுக்கு துணையா என் தம்பி சசிகுமார் சசிகுமார்க்கு பாடம் அதே மாதிரி தம்பி சமுத்திரத்தனி என்னுடைய நம்பி பாலாசி சக்தி எல்லாருக்கும் அதில் பணியாற்றி ஒளிப்பதிவாளர் கொஞ்சம் சொன்னால் அவர் நல்லா கற்பட தொகுப்பாளர் இசையமைப்பட தம்பி ஜிப்ரான் எல்லாருடைய பங்களிப்பு ரொம்ப சாத்தியமாக அதில் முன்ன பின்ன கொஞ்சம் முன்னாடி அந்த கதையை எல்லாருக்கும் என் தம்பி என்ன தோகிற சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி பாடல்கள் குளிப்பாக்கலாம் ஒற்றை மகனாக ஒரு சமூக மாறுதலுக்கு அவனால் அவன் பிற அவன் பிறந்த பயன் கடமைக்கு செஞ்சு அது மறுக்க முடியாத பெரிய சமூக பொறுப்போடு வணிக சிந்தனையற்று சமூக பொறுப்போடு படைக்கப்பட்ட ஆகச் சிறந்த படைப்பு நண்பர் அந்த படைப்பை நம் பாராட்டுவதன் மூலம் நாம் பெருமைப்பட்டுள்ளோம் இதை கடமைக்கு செய்ய முடியாது என் கடமையா அது அதில் இந்த படத்தை போற்ற வேண்டியது ஒவ்வொரு மகனின் ஒவ்வொரு குடிமகனின் பொறுப்பின் வடமே அந்த உணர்வு தான் என் தம்பி இங்கே வந்து உட்கார்ந்து அவன் சொன்னாங்க பாருங்க என்ட மட்டும் காசு இருந்ததுன்னா நானே வயது வெளியிடுவேன் ஏன்னா உணர்வு திறமன்ற பணம் அது பணம் உணர்வு அவரு விடாமல் இங்கே ஒரு முரணி நல்ல தயாரிப்பாளருக்கு மாட்டான் நல்ல கேபு நல்ல தயாரிப்பாளர் அதனாலே நல்ல படம் பண்ண நான் வரவேன் அவனுக்கு வந்து வருங்க பணம் இல்லை அவசர அவசரமா வேகமா சாப்பிட்டு ஓடும் தான் அப்படி போயிட்டு கொஞ்சம் நிதானமாக நின்று காசு இருந்து பணத்தை வந்து கவலை இல்லை நல்லா எடுப்பு ஒன்று எடுத்திருந்தா இன்னும் நாலஞ்சு மடங்கு இந்த படத்தை தரத்தில் சிறந்த படமாக கொண்டு வந்திருக்கின்றது ஆனாலும் தான் கொண்டு வந்த கருத்தை சிதைய விடாமல் கொண்டு வந்து குணமான பிரசலமாக குணமான உச்சி முகந்து நான் பாராட்டுகிறேன் என் அன்பு நிறைந்த வாக்குகள் பாராட்டுகள் படக்குழுவினர் அனைவரும் நண்பன் போல சிறந்த படைப்பை நீங்கள் கொண்டு வரணும் இன்றைக்கு பிறந்தநாள் காணுகிறேன் நன்பு தம்பி நார்வரமாக சிறந்த படைப்பாளி ஆக சிறந்த ஒரு சிந்தனையான அவன் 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 யாருங்க நீங்கள் என்ன பண்ணுறது பார்த்தா நீங்க ஜோக்கர் பாருங்க குக்கு பாருங்க ரொம்ப அழகாக இருக்கும் ரொம்ப அழகாக இருக்கும் வந்து அப்படி ஒரு கதையை ஏவான்னு கவன முடியாது எப்படிங்கிறது எடுக்கணும்னு கவன முடியாது அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது

ஆனால் நம்ம பாராட்ட வேண்டிய கடமை அந்த கடமை செய்த நிறைவேணம் இந்த விழாவில் எல்லோரும் வந்து பங்கேற்று நம்ம அன்பு பிள்ளைகளை வார்த்த வந்து நமக்கு அன்பு நன்றி வணக்கம்